வணக்கம். நான் உரையாளர் முனைவர் அங்கையர்கண்ணி, உதவி பேராசிரியர். நாம் இன்று காண இருப்பது எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான புறநானூறு பற்றி. சங்க இலக்கியங்கள் என்று குறிப்பிடப்படும் இப்பழந்தமிழ் நூல்களின் தொகுப்புதான் எட்டுத்தொகையும் பத்துப்பாட்டும். இவையேதான் 11 மேற்கணக்கு நூல்கள் என்றும் நாம் அழைக்கின்றோம். இந்த எட்டுத்தொகை நூல்களை நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்து எட்டுத்தொகை என நாம் குறிப்பிடுகின்றோம். 8 தொகுதிகளாக தொகுக்கப்பட்ட நூல்கள்தான் இந்த எட்டுத்தொகை நூல்களாகும். இந்த எட்டு தொகைக்கு வழங்குகின்ற வேறு பெயர்களாக தொகை, எண் பெருந்தொகை, எண்கோவை என்றும் அழைக்கப்படுகின்றது. இது பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர்களால் எழுதப்பட்ட தொகுக்கப்பட்ட ஒரு நூலாகும். இந்த எட்டு தொகையை அகம் சார்ந்த நூல் என்றும் புறம் சார்ந்த நூல் என்றும் அகம் புறம் சார்ந்த நூல் என்றும் குறிக்கப்படுகின்றது. அகம் சார்ந்த நூல்களாக நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறம் சார்ந்த நூலாக புறநானூறு, பதிற்றுப்பத்து, அகம் புறம் சார்ந்த நூலாக பரிபாடல் குறிப்பிடப்படுகின்றது. இந்த புறநானூற்றுக்கு வழங்குகின்ற வேறு பெயர்களாக பார்க்கின்ற பொழுது புறம், புறம்பாட்டு, புறம்பு நானூறு, தமிழர் வரலாற்று பெட்டகம், தமிழர் களஞ்சியம், திருக்குறளின் முன்னோடி, தமிழ் கருவூலம் என்றெல்லாம் இதற்கு வேறு பெயர்கள் வழங்குகின்றது. அதற்கு காரணம் அன்று இருந்த தமிழகத்தை ஆட்சி செய்த சேர சோழ பாண்டியர்களுடைய வீர வரலாற்றுகளை பற்றியும் அன்று மக்கள் பயன்படுத்திய ஆடை அணிகலன்கள், படைக்கருவிகள், உணவுகள் பற்றிய பல செய்திகளை புறநானூறு குறிப்பிடுகின்றது. 15 பாண்டியர்களை பற்றியும், 18 சோழர்களை பற்றியும், 18 சேரர்களை பற்றியும், 18 வேளியர்களை பற்றி கூறுகின்ற நூலாக புறநானூறு விளங்குகின்றது. புறநானூறு காட்டுகின்ற 10 வகை ஆடைகள், 28 வகை அணிகலன்கள், 30 வகை படைக்கருவிகள், 67 வகை உணவுகளை இது குறிப்பிடுகின்றது. அதனால்தான் புறநானூற்றை தமிழர் வரலாற்று பெட்டகம் என்றும் தமிழர் கருவூலம் என்றும் இந்த புறநானூற்றை வழங்குகின்றார்கள். புறநானூற்று பாடலை புறம்பாட்டு என்றும் புறம் என்றும் அழைக்கப்படுகின்றது. அன்றைய காலகட்டத்தில் இருந்த கல்வி, வீரம், கொடை, நட்பு, அறம், ஆட்சி, புலவர்கள் பற்றிய அனைத்து வகையான விஷயங்களையும் கூறுகின்ற ஒரு நூலாக 400 பாடல்கள் அடங்கிய நூல்தான் புறநானூறு.
இது சங்க காலத்தில் குடியன், துடியன், பாணன், கடம்பன் என அன்றிருந்த குடிகளினுடைய பெயர்களை கூறுகின்ற நூலாக இது விளங்குகின்றது. இந்த புறநானூற்று பாடலில் அதிக பாடலை பாடியவர் ஔவையார் ஆவார். ஜி.யு. போப் அவர்கள் இந்நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நூலில் 11 திணைகள் பற்றியும் 65 துறைகள் பற்றியும் பாடப்பட்டுள்ளது. கணியன் பூங்குன்றனார். கணியன் பூங்குன்றனார் என்பவர் சங்ககால புலவர்களில் ஒருவர். கணியம் என்பது நாள் கிழமை கணித்து பலன் கூறும் ஜோதிடர். கணியம் தெரிந்தவன் கணியன், கனி மேதாவியார், கனி மேதை வந்தவள் என்றும் பெயர்கள் கணிதத்தோடு தொடர்பு கொண்டவையாகும். இவர் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகாவில் உள்ள மகிபாலன்பட்டியில் பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இவர் எழுதிய பாடல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இந்த பாடலை 2019இல் சிக்காகோவில் நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாட்டின் கீதமாக அறிவிக்கப்பட்டது என்பது தமிழர்களான நாம் அனைவருக்கும் பெருமைப்படக்கூடிய ஒன்றாகும். யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறதர வாரா நோதலும் தனித்தலும் அவ்வோரென்ன சாதலும் புதுவதன்றே வாழ்தல் இனிதென மகிழ்தென்றும் இளமே. மீட்சியின் பெரியோரை வியத்தலும் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. இந்த நாட்டில் உள்ள அனைவரும் நம்முடைய சகோதர சகோதரிகள். உலக நாடுகள் அனைத்தும் நம்முடைய நாடுதான். நம்மளுக்கு நடக்கின்ற நல்லதும் கெட்டதும் நம்மால் நடப்பதே அன்றி தவிர பிறரால் எதுவும் நடப்பது என்பது கிடையாது. இந்த உலகத்தில் நாம் பிறக்கின்ற பொழுதே இறப்பு என்பதும் நம்மோடே வந்ததுதான். அந்த இறப்பை பற்றி நினைத்து நாம் கவலை கொள்வதும் இனிதன்று. அல்லது நாம் இன்னும் இன்றளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றோமே என நினைத்து மகிழ்ச்சி கொள்வதும் நாளை அது நடக்காமல் போவதும் இன்றைய காலகட்டத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே. பெரியோரை கண்டு நாம் இவர் இந்த அளவிற்கு உயர்ந்துள்ளாரே என்று இவரை கண்டு வியப்பாக பேசுவதும் இளமாகும். நம்மளை விட இவன் கீழாக இருக்கின்றானே என நினைத்து இகழ்தல் அதைவிட இழிவான செயலாகும் என கணியன் பூங்குன்றனார் அவர்கள் பாடுகின்றார். இன்று நாம் கண்டது எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான புறநானூற்றில் குறிப்பிடுகின்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலை பார்த்தோம். நன்றி.